கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன். உண்மையாகவே காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். ஆவியானவருடைய சத்தம் சபைகளுக்கு தொனித்து கொண்டிருக்கிறது. ஆவியானவர் தன்னுடைய இருதயத்தின் ஆழத்தை சபைகளோடு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆவியானவருடைய சத்தத்திற்கு யாரெல்லாம் தங்களுடைய செவிகளை திறந்து கொடுக்கிறார்களோ, யாரெல்லாம் ஆவியானவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் பாக்கியவான்கள். எனவே காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கர்த்தருடைய சத்தியத்தை, கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஜெபத்தை குறித்த ஒரு காரியத்தை குறித்து உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சங்கீதங்கள் 65வது சங்கீதம் 2வது வசனத்தை இன்றைய செய்திக்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறோம். சங்கீதங்கள் 65:2. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். நம்முடைய தேவாதி தேவனுக்கு பக்தனாகிய தாவீது ஒரு பெயர் கொடுக்கிறார், ஜெபத்தை கேட்கிறவர். ஆம், நம்முடைய தேவன் ஜெபங்களை கேட்கிறவர். அவர் நம்முடைய ஜெபங்களை கேட்பதினாலே தான் நாம் இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிறோம். நாம் விரும்புகிறவைகளையெல்லாம் அவர் நமக்கு தருகிறார். நாம் ஜெபத்தில் கேட்கிறவைகளையெல்லாம் அவர் நமக்கு தந்து நம்மை அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவராக இருப்பது நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆனால் இன்றைக்கு நான் அதை குறித்து பேசாமல், பலருடைய ஜெபங்கள் பல வேளைகளிலே கேட்கப்படாமல் போகிறதே, அதற்கு என்ன காரணம் என்பதை குறித்து சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டுமானால் அதற்கு ஆவிக்குரிய சட்டங்கள் அநேகம் உண்டு. பழைய பாடல் ஒன்று உண்டு, இதுவே ஜெபத்திற்கான சட்டம் என்று ஒரு பாடல் உண்டு. ஸ்பிரிச்சுவல் ப்ரொசீஜர்ஸ் என்று சொல்லுவார்கள். ஆவிக்குரிய சட்டங்கள் எல்லாவற்றிற்கும் உண்டு. உதாரணமாக, ஒரு படிக்கிற ஒரு பிள்ளைக்கு பேங்க்ல லோன் கொடுக்கிறார்கள், எஜுகேஷனல் லோன். இப்போ அந்த பையன் போயிட்டு பேங்க்கில் போயிட்டு, நான் இப்படி +2 முடிச்சிருக்கேன், இப்போ நான் காலேஜ் போகணும், இன்ஜினியரிங் சேர போகிறேன், எனக்கு நீங்கள் லோன் கொடுக்கணும், கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு, எனக்கு லோன் எலிஜிபிள், அந்த லோனை நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க் மேனேஜர்கிட்ட போய் அந்த பையன் கேட்டான் அப்படின்னு சொன்னால், உடனே அந்த பேங்க் மேனேஜர் என்ன சொல்லுவார்னா, தம்பி உனக்கு கண்டிப்பாக லோன் உண்டு, ஆனால் அதற்கான ப்ரொசீஜர்ஸ் இருக்கிறது, அதற்கான வழிமுறைகள் இருக்கிறது. அதற்கு நீ பேங்கில், எங்கள் பேங்கில் நீங்கள் ஃபார்ம் வாங்கணும், அதில் ஃபில்லப் பண்ணணும், அதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் நீ கொடுக்கணும், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும். அதெல்லாம் கொடுத்து அதெல்லாம் நாங்கள் சரி பண்ணுவோம். அதெல்லாம் சரியாக இருந்தால், அந்த லோன் வாங்குறதுக்குரிய எலிஜிபிலிட்டி உனக்கு இருந்ததுன்னா எல்லாத்தையும் நாங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உனக்கு அந்த லோன் உனக்கு கிடைக்கும்னு சொல்லுவார். அப்போ அந்த பையன், இல்லை அரசாங்கம் சொல்லியிருக்குது படிக்கிறதுக்கு லோன் கொடுப்பாங்கன்னு, நான் ஃபார்ம் வாங்க மாட்டேன், எந்த ப்ரொசீஜர்ஸையும் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு பணம் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாகவே அந்த மகனுக்கு, அந்த தம்பிக்கு எதுவுமே கிடைக்க போவது இல்லை. அதே போலதான் நம்முடைய தேவன் ஜெபங்களை கேட்கிறவர், நம்முடைய ஜெபங்களுக்கு தேவன் பதில் கொடுக்கிறவர். ஆனால் அதே சமயம் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டுமானால், நம்முடைய ஜெபங்களுக்கு தேவன் பதில் கொடுக்க வேண்டுமானால், அதிலே சில ஆவிக்குரிய ஒழுங்குகள், ஆவிக்குரிய சட்டங்கள் இருக்கிறதே, அவைகளை நாம் ஃபாலோ பண்ணி, அவைகளை பின்பற்றி, அவைகளின்படி நாம் ஜெபிக்கும் போதுதான் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கும். இன்றைய நாட்களில் அநேகர் இந்த காரியங்களை விட்டு விடுகிறார்கள். மேலோட்டமாக நுனிப்புல் மேய்வது போல நீ ஜெபம் பண்ண போது உனக்கு எல்லாம் கிடைச்சிரும் இப்படி சொல்லப்படுகிற வார்த்தைகள். அதே போல நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி ஜெபம் பண்ணாலும் எனக்கு கிடைச்சிரும் நீ நம்பப்படுகிற மனிதர்கள் இப்படி நம்பி கடைசியில ஜெபத்திற்கு பதில் வராத போது அவர்கள் சோர்ந்து போகிறார்கள், இயேசுவை விட்டு பின்வாங்கி போகிறார்கள். அநேக குடும்பத்தினரை எனக்கு தெரியும், அப்படி அநேகரை எனக்கு தெரியும். அநேக சூழ்நிலைகளிலே அநேகர் இப்படி பின்வாங்கி போகிறார்கள். பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது இயேசுவை நோக்கி உபவாசம் இருந்து ஜெபிக்கிறார்கள், கர்த்தரிடத்திலே மன்றாடுகிறார்கள், இரவும் பகலும் ஜெபிப்பார்கள். அவருடைய ஜெபத்திற்கு பதில் வரவே வராது. கடைசியில் அந்த பிரச்சனைகளில் அவர்கள் மூழ்கி போகிறார்கள். மூழ்கி போகும்போது இயேசு ஏன் எங்களுடைய ஜெபங்களை கேட்கவில்லை, கர்த்தர் ஏன் எங்களை கைவிட்டார், இவ்வளவு ஜெபித்தோமே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்றெல்லாம் சொல்லி இருக்கிறாரே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் இவ்வளவு ஜெபித்தும் கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்கவில்லையே, இனியும் ஏன் நாங்கள் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், இனியும் ஏன் நாங்கள் கர்த்தரை தேட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் மேலே வெறுப்புள்ளவர்களாகி பின்வாங்கி போகிற மக்கள் அநேகராக இருக்கிறார்கள். ஆனால் வேதம் இதை குறித்து என்ன சொல்லுகிறது, அதை நாம் கவனிக்க வேண்டும். உங்களுடைய வேதத்தை நீதிமொழிகளின் புஸ்தகத்திற்கு நேராக திருப்பிக் கொள்ளுங்கள். அதிலே முதலாவது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அதில் 28வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். அவர்கள் அதிகாலையில் என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள். என்னுடைய கரத்தில் இருக்கிற வேதத்திலே அந்த வசனம் இருக்கிறது.
உங்கள் வேதத்தை திறந்து பாருங்கள், உங்கள் வேதத்திலும் இந்த வசனம் உண்டு. இது ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிற வார்த்தை. அப்பொழுது என்று சொல்லுகிறாரே, எப்பொழுது தெரியுமா? அதற்கு முந்தைய வசனம் சொல்லுகிறது, நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆபத்து காலத்திலே நான் உங்களை பார்த்து நகைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது அது புசல் போல வரும், நீங்கள் நினையாத நேரத்திலே வரும், ஆபத்து சடுதியிலே உங்களுக்கு வரும். நம்ம சொல்லுவோம், நேற்று வரைக்கும் அந்த பிரதர் நல்லா தானே இருந்தாரு, நேற்று வரைக்கும் அந்த ஐயா நல்லா இருந்தாங்க, நேற்று வரைக்கும் அந்த அம்மா நல்லா இருந்தாங்க, திடீர்னு அவங்களுக்கு என்ன ஆயிற்று? பல கோர விபத்துகள், நன்றாக இருக்கிறவர்கள் சடுதியிலே அவர்கள் மாண்டு போகிறார்கள். ஆபத்து சடுதியிலே வரும், சடுதியிலே வரும். இந்த லாக்டவுன் பீரியட்ல நீங்க கவனிச்சு பாருங்க, எத்தனை பேர் கொரோனாவிலே மரித்து போகிறார்கள். நன்றாயிருந்தவர்கள், நல்ல பணம் இருக்கிறது, நல்ல வசதி இருக்கிறது, நல்ல திறமை இருக்கிறது, அறிவு இருக்கிறது, அனைத்தும் இருக்கிறது, அதிகாரம் கூட அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் பரிதாபமாக மரித்து போகிறார்கள். ஆபத்து சடுதியிலே அவர்களுக்கு வருகிறது. அவருடைய பணம் அவர்களை காப்பாற்ற முடிவதில்லை, அவர்களுடைய அறிவு அவர்களை காப்பாற்ற முடிவதில்லை, அவர்களுக்கு இருக்கிற அதிகாரம் அவர்களை காப்பாற்ற முடியாமற் போகிறது. பரிதாபமாக மரித்து போகிறார்கள். அப்படிப்பட்ட ஆபத்துகள் எல்லாம் சடுதியில் வரும்போது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் அவர்களுக்கு மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். அதிகாலையில் என்னை தேடுவார்கள், இயேசுவே இயேசுவே என்று தேடுவார்கள், அவர்கள் என்னை காண மாட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோசித்து பாருங்கள், பெரும்பாலும் பணம் அதிகமாக வைத்திருக்கிறவருடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட காரியங்கள் உண்டு. ஆரம்ப காலத்திலே ஒன்றுமில்லாத சூழ்நிலைகளிலே நேரங்களிலே கர்த்தரை தேடுவார்கள், ஆலயத்திற்கு வருவார்கள், பிள்ளைகளை எல்லாம் இழுத்து கொண்டு ஆலயத்திற்கு வருவார்கள், சண்டே கிளாஸ்ல விடுவாங்க, எல்லாத்தையும் செய்துட்டு இருப்பாங்க. அவங்களுடைய காரியங்களெல்லாம் பார்த்து கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு உண்டான உடனே ஐஸ்வர்யம் அவர்களுக்கு பெருக ஆரம்பிக்கும், அவர்களுக்கு ஆஸ்திகள் பெருக ஆரம்பிக்கும், பிள்ளைகளுடைய நடை உடைகளெல்லாம் மாற ஆரம்பிக்கும். இவர்கள் பிஸ்னஸ் பிஸ்னஸ், தொழில் தொழில் என்று ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அதற்கு பின்னாடி அவங்கள பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க சபைக்கு வரமாட்டாங்க. போதும் பிரதர், வா, மாசத்துக்கு ஒரு நாள் வந்தா போதாதா, திருவிருந்துக்கு வந்தா போதாதா, போதும், ஒரு நாள் வந்தா போதும் பிரதர். அவங்க பிள்ளைகளை பார்த்தா அதுக்கப்புறம் சண்டே கிளாஸ்க்கு வர மாட்டாங்க, யூத் மீட்டிங்க்கு போக மாட்டாங்க. அவங்க சர்ச்சுக்கு வர்ற ஸ்டைலே வித்தியாசமாக இருக்கும். 10 மணிக்கு ஆராதனை, 11 மணிக்கு காரில் வந்து இறங்குவாங்க, ஒரு இடத்துல உட்காருவாங்க, அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க.
அதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன தெரியுமா சொல்லுகிறார்? அவர்கள் கூப்பிடும்போது நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன், அதிகாலையிலே தேடுவார்கள், அப்பொழுது அவர்கள் என்னை கண்டுபிடிக்க மாட்டார்கள். ஏன் தெரியுமா என்று சொல்லி அதற்கான காரணங்களை ஆண்டவர் சொல்லும் போது அதே முதலாவது அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து நீங்கள் வாசித்து பாருங்களேன். அதுல வேதம் சொல்லுகிறது, நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள், நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை, என் ஆலோசனைகளை எல்லாம் நீங்கள் தள்ளி கடிந்து கொள்ளுதலை எல்லாம் நீங்கள் வெறுத்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய இருதயத்தில் வேதனை இருக்கிறது. என்ன தெரியுமா? ஐயோ, நான் என் பிள்ளைகளை கூப்பிடுகிறேன், என் ஜனங்களை கூப்பிடுகிறேன், என் ஜனங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறேன், என் ஜனங்களை கடிந்து கொள்ளுகிறேன். அப்பொழுது என்னுடைய ஜனங்கள் என்னுடைய கரங்களை கவனிக்கிறவர்கள் ஒருவரும் இல்லை, என்னுடைய சத்தத்திற்கு செவி சாய்க்கிறவர்கள் ஒருவரும் இல்லை, என்னுடைய ஆலோசனைகளை எல்லாம் அவர்கள் வெறுத்து விடுகிறார்கள், கடிந்து கொள்வதை எல்லாம் தள்ளி விடுகிறார்கள். எத்தனை ஊழியர்கள் மூலமாக ஆண்டவர் பேசியிருக்கிறார். சபைக்கு வந்தாதான் சிலருக்கு நல்ல தூக்கம் வரும். அது செய்தி வேளையில கர்த்தருடைய ஊழியக்காரர் கர்த்தருடைய வார்த்தைகளை கர்த்தருடைய பீடத்தில் நின்று அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆவியானவருடைய அபிஷேகத்தோடு பேசிக் கொண்டிருக்கும் போது இவர்கள் நன்றாக தூங்கி கொண்டிருப்பார்கள். இன்னும் ஒரு சிலர் பிள்ளைகளோடு விளையாடி கொண்டிருப்பார்கள். இன்னும் ஒரு சிலர் வாலிபர்கள் மொபைல்ல அவங்க எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, சேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஃபேஸ்புக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, மொபைல்ல என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்துகிட்டு இருக்கிறாங்க. அங்க கர்த்தருடைய வார்த்தை வரும், ஆலோசனைகள் வரும், கடிந்து கொள்ளுதல்கள் வரும். அவைகளெல்லாம் அவர்கள் அல்லல் தட்டி விடுவார்கள். காரணம், அவர்களுக்குள்ளாக இருக்கிற பணம் என்கிற அந்த எண்ணம், மமதை. நம்ம யார் என்ன செய்ய முடியும்? ஊழியக்காரர் நம்மை கேட்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஒன்றுமில்லாதவர்களை கவனித்து பாருங்களேன், பயபக்தியோடு தேவ சமூகத்திலே அமர்ந்திருப்பார்கள். இப்படிப்பட்ட நபர்கள் ஆண்டவருடைய ஆலோசனையை தள்ளிவிட்டு ஆண்டவருடைய கடிந்து கொள்ளுதலை எல்லாம் அப்புறப்படுத்துகிற நபர்களுக்கு ஆபத்து வரும்போது, இவர்களிடத்தில்தான் பணம் இருக்கிறது அல்லவா, எல்லா ஊழியக்காரர்களையும் கூப்பிடுவார்கள், எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஜோம் பண்ணுங்க ஜோம் பண்ணுங்க. நீ உடனே எல்லா ஊழியங்களுக்கும் காணிக்க அனுப்ப ஆரம்பிப்பாங்க. உடனே இவங்க வீட்டில் பிரேயர் வைக்க ஆரம்பிப்பாங்க. எத்தனை ஊழியக்காரங்களை கூப்பிட முடியுமோ அத்தனை ஊழியக்காரங்களையும் வீட்டில் கூப்பிட்டு வச்சு ஜோம் பண்ணுவாங்க. ஏசப்பா ஏசப்பா, அவருடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கேட்க மாட்டேன், உங்கள் ஜெபத்திற்கு நான் பதில் கொடுக்க மாட்டேன், நீங்கள் என்னை அதிகாலையில் தேடினாலும் காண மாட்டீர்கள். நீ ஒன்றுமில்லாமல் இருக்கும்போது, நீ தனியனாய் இருக்கும்போது நான் உன்னை அழைத்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணினேன். அப்பொழுது நீ எனக்கு பயப்படாமற் போனாய், என்னுடைய சத்தத்திற்கு நீ செவி கொடாமல் போனாய், என்னுடைய ஆலோசனைகளை நீ கேளாமல் போனாய், என்னுடைய கடிந்து கொள்ளுதலை எல்லாம் தள்ளிவிட்டாய், குடித்தாய், வெறித்தாய். என்னுடைய சபைக்கு வரும்போது, என்னுடைய ஆலயத்திற்கு வரும்போது, ஆலயத்தில் இல்லாமல் வெளியே நின்று 4 பேர் கூட நீ பேசிக்கிட்டு இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு என்னுடைய வார்த்தைகள் வரும்போது அந்த என்னுடைய வார்த்தைகளை நீ கனம் பண்ணாமற் போனாய், என்னுடைய வார்த்தைகளை எல்லாம் நீ அசட்டை பண்ணினாய், இப்பொழுது உனக்கு ஆபத்து வந்திருக்கிறது, நீ கூப்பிடுகிறாய், நான் கேட்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஜெபங்களுக்கு தேவன் பதில் கொடுக்க வேண்டுமானால் தேவனுடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். கர்த்தர் பேசும்போது கூர்ந்து கவனிக்க வேண்டும். அவருடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு நாம் நம்மை விட்டு கொடுத்து மனம் திரும்ப வேண்டும். இப்படி ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து வருவோமானால் தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்பார். நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் பதில் தருவார். பயப்படாதிருங்கள், கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கள். அப்பொழுது உங்களுடைய ஆபத்து காலத்திலே தேவன் இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுவீர்கள், இதோ நான் இருக்கிறேன் என்று மறு உத்தரவு கொடுப்பார். நீங்கள் அவரை தேடுவீர்கள், அவரை கண்டுபிடிப்பீர்கள், அவர் உங்களுக்கு வெளிப்படுவார், தன்னை வெளிப்படுத்தி காண்பிப்பார். ஏன் தெரியுமா? இந்த பிள்ளை எப்போதும் என்னோடு இருக்கிற பிள்ளை, என்னுடைய ஆலோசனைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளை, என்னுடைய கடிந்து கொள்ளுதலை எல்லாம் அங்கீகரிக்கிற பிள்ளை. எனவே இந்த பிள்ளைக்கு நான் என்னை வெளிப்படுத்துவேன் என்று ஆண்டவர் வெளிப்படுத்துவார். இரண்டாவது ஒரு காரியம், 1 யோவான் 5வது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். 1 யோவான் 5வது அதிகாரம் 14வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். இங்கு வேதவசனம் சொல்லுகிறது, நன்றாய் கவனியுங்கள். அவருடைய சித்தத்தின்படி நாம் ஜெபித்தால் அதற்கு அவர் செவி கொடுக்கிறாராம். அப்படியானால் அவருடைய சித்தத்தை தாண்டி அவருடைய சித்தமில்லாத காரியங்களுக்கு நாம் ஜெபித்தால் நம்முடைய ஜெபங்களை தேவன் கேட்க மாட்டார். நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் பதில் கொடுக்க மாட்டார். முதலாவது நான் சொன்னேன், தேவனுடைய வார்த்தைகளுக்கு யார் செவி கொடுக்கிறார்களோ, யார் அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிறார்களோ, யார் அவருடைய கடிந்து கொள்ளுதெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களுடைய ஜெபங்களை தேவன் கேட்கிறார், அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். இரண்டாவது வேத வசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய சித்தத்தின்படி ஜெபிக்கிற ஜெபங்கள் அதற்கு தேவன் செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஜெபத்தை தேவன் கேட்கிறவராக இருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய சித்தத்தின்படி ஜெபிப்பது எப்படி? இதைத்தான் சீஷர்கள் இயேசுவினிடத்திலே கேட்டார்கள். அவரோடு கூட இருந்தவர்கள் தான். நம்மை போல எதை வேண்டுமானாலும் உளறி இருக்க முடியும், எவ்வளவு வார்த்தைகளை வேண்டுமானாலும் அலப்பி இருக்க முடியும் ஜெபத்திலே. ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. இயேசுவினிடத்திலே வந்து கேட்டார்கள். என்ன கேட்டார்கள் தெரியுமா? ஐயரே, யோவான் ஸ்நானன் தன்னுடைய சீஷர்களுக்கு ஜெபம் பண்ணுவதற்கு கற்றுக் கொடுத்தான். நல்லா கவனிக்கணும் அந்த காரியங்களெல்லாம். ஜெபம் பண்ணுவதற்கு கற்றுக் கொடுத்தான் யோவான் ஸ்நானன். அதே போல எங்களுக்கும் ஜெபம் பண்ணுவதற்கு நீர் கற்றுத்தாரும் என்று கேட்டார்கள். எவ்வளவு தாழ்மை பாருங்கள். இயேசுவோடு கூட இருக்கிறவர்கள் தான். வாயில வந்ததையெல்லாம் அவர்கள் பேசி இருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் அவர்கள் பேசாமல் இயேசுவினிடத்தில் கேட்கிறார்கள், ஜெபம் பண்ணுவதற்கு எங்களுக்கு கற்றுத்தாரும் இயேசுவே. உடனே இயேசு அவர்களுக்கு ஜெபம் பண்ணுவதற்கு சொல்லிக் கொடுத்தார். எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார். யாரிடத்திலே ஜெபிக்க வேண்டும், ஜெபத்திலே எவைகளெல்லாம் கேட்க வேண்டும், நீங்கள் கேட்கிற காரியங்கள் எப்படி இருக்க வேண்டும், அவைகளெல்லாம் இயேசு அழகாக சொல்லிக் கொடுத்தார். இப்படி நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார். எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலும் ரோமருக்கு எழுதின நிருபம் அதுல 8வது அதிகாரம் 26வது வசனத்திலே ஒரு காரியத்தை அழகாக எழுதுகிறார். நான் அந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். அந்தப்படியே ஆவியானவரும் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால், அந்த வார்த்தைகளை திரும்பவும் சொல்லுகிறேன், நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு விண்ணப்பம் பண்ணுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உண்மை, நமக்கு ஜெபிக்க தெரியவில்லை, எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று தெரியவில்லை, எப்படி ஜெபித்தால் நம்முடைய ஜெபம் கேட்கப்படும் என்று தெரியவில்லை. எங்க ஆண்டோடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய சித்தத்தின்படி ஜெபிக்க வேண்டும். தேவனுடைய சித்தம் என்றால் என்ன? எவைகளெல்லாம் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது, அவைகளை நாம் எப்படி அறிந்து கொள்ளுவது? தேவனுடைய சித்தம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த பரிசுத்த vedhagamத்தில், இந்த வேத வசனத்தில் அவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. எவைகளெல்லாம் தேவனுடைய சித்தம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உதாரணமாக, இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், அவைகளை நீங்கள் தேடாதிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வீண் வார்த்தைகளை அலப்பாதேயுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீண்ட ஜெபம் பண்ணாதிருங்கள், பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணாதிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஜெபத்திலே அலங்காரமான வார்த்தைகளை எல்லாம் சொல்லாதிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஜெபத்திலே மேன்மை பாராட்டாதிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகாரத்திற்காகவும் ஆடைகளுக்காகவும் ஜெபத்திலே புலம்பிக் கொண்டிராதிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் அதை கேட்டது தேவனுக்கு பொல்லாப்பாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. சோ தேவனுடைய சித்தம் என்ன? தேவனுடைய காரியங்கள் என்ன? அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 9வது வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று எழுதப்பட்டிருக்கிறது.
என்னை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும். உங்களுடைய ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுக்க வேண்டும். அதுதான் நம்முடைய ஜெபிக்கிறதின் நோக்கமாய் இருக்கிறது. இவ்வாறு நம்முடைய ஜெபம் கேட்கப்பட்டு நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கப்பட வேண்டுமானால், பதிலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், நாம் ஜெபிக்கிற ஜெபம் தேவனுடைய சித்தத்தின்படி இருக்க வேண்டும். வேதத்திலே ஒரு மனிதர் ஜெபித்தார். இயேசுவினிடத்திலே விண்ணப்பம் வைத்தார்கள். என்ன தெரியுமா? பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 51வது வசனத்திலிருந்து 56வது வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்கள். இயேசு எருசலேமுக்கு போவதற்கு மனதாயிருக்கிறார். எனவே அவர் தமக்கு முன்பாக சீஷர்களை அனுப்பும் போது அந்த சீஷர்கள் போய் சமாரியருடைய கிராமத்திலே ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணும்படி போகிறார்கள். இயேசு அப்படி ஸ்டே பண்ணிட்டு போறதற்காக, தங்கிட்டு போறதற்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்றாங்க. அந்த இடத்தை ஆயத்தம் பண்றதுக்காக சமாரியா கிராமத்துக்குள்ள போகும்போது அந்த கிராமத்துக்காரங்கெல்லாம் கேட்குறாங்க, இது என்ன விஷயம், யாருக்காக இடம் ஆயத்தம் பண்றீங்க? இயேசுவுக்காக ஆயத்தம் பண்றோம். இயேசு எருசலேமுக்கு போகிறார். போகிற வழியில ஜஸ்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இளைப்பாறிட்டு கொஞ்சம் தங்கிட்டு இந்த இங்கேருந்து போகணும், அதுக்காக இந்த இடத்தை நாங்கள் ஆயத்தம் பண்ண வந்திருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, அந்த கிராமத்தார், அந்த பட்டணத்தார் அந்த சீஷர்களுக்கு அங்கே இடம் கொடுக்கல. ஏன்னா நீங்க எருசலேமுக்கு போறீங்க, நீங்க அங்கே போயிருங்க, எங்க ஊர்ல உங்களுக்கு இடம் கிடையாதுன்னு சொல்லி சீஷர்களுக்கு இடம் கொடுக்கவில்லை. உடனே சீஷர்களாக வந்து இயேசுவின் இடத்துல ஒரு விண்ணப்பம் வைக்கிறார்கள். என்ன தெரியுமா கேட்டாங்க இயேசுவின் இடத்துல? எலியா செய்தான் அல்லவா, எலியாவை பிடிக்கும்படி அந்த இராணுவ வீரர்கள் வந்தபோது வானத்தில் இருந்து அக்கினியை இறங்க பண்ணி 102 பேரை கொன்று போட்டான் அல்லவா, அதே போல நாங்களும் இப்பொழுது வானத்தில் இருந்து அக்கினியை இறங்க பண்ணி இந்த கிராமத்துக்காரர்களை, இந்த பட்டணத்துக்காரர்களை அழித்து போட உமக்கு சித்தமானு கேட்டாங்க. இயேசு அவர்களை கடிந்து கொண்டார். நீங்கள் இன்னாவியை உடையவர்கள் என்று அறியீர்களா? மனுஷகுமாரன் ஜீவனை அழிப்பதற்காக வரவில்லை, ஜீவனை ரட்சிப்பதற்காக வந்தார். வாருங்கள் போகலாம் என்று வேறு கிராமத்திற்கு சென்றார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு சித்தமில்லாத ஜெபம் இயேசுவாலே நிராகரிக்கப்பட்டது அந்த விண்ணப்பம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும். நாம் ஜெபிப்பது நல்லது, அதைவிட நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும். நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டுமானால் எப்பொழுதும் நாம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். இரண்டாவது, அவருடைய சித்தத்தின்படி ஜெபிக்க வேண்டும். இது ரெண்டு காரியங்கள் தான் சொல்லியிருக்கிறேன். அநேக காரியங்கள் வேதத்தில் இருக்கிறது. நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இவைகளெல்லாம் வேதத்திலே நாம் தேடி பார்ப்போம். தேடி பார்த்து, ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி, உம்முடைய வசனத்தின்படி உம்முடைய சமூகத்திலே நான் முழங்கால் படியிட்டிருக்கிறேன். என்னுடைய வாயிலிருந்து பிறக்கிற அந்த சுருக்கமான வார்த்தைகளுக்கு நீர் பதில் தாரும் ஆண்டவரே என்று கேளுங்கள். தேவன் நிச்சயமாகவே பதில் கொடுப்பார். அப்பொழுது உங்களுக்கு சந்தோஷம் உண்டாயிருக்கும், அற்புதங்கள் உண்டாயிருக்கும், நீங்கள் ஆசீர்வாதம் உள்ளவர்களாக மாறியிருப்பீர்கள். ஒரு காரியம், எப்போதும் தேவனாலே ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஜெபம் பாவ அறிக்கையின் ஜெபம், பாவ மன்னிப்பின் ஜெபம். அதை எப்பொழுதும் தேவன் ஏற்றுக்கொள்ளுகிறார். எனவே ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். God bless you. God bless you.